என் இடுப்பிலே காவியவடையும், தோளிலே துளச மாலையும், கழுத்திலே சிவமாலையும், என் நெத்திலே சிகப்பு குங்குமமும், இப்படி ஓம் நமச்சிவாய் என்று சிவ மந்திரத்தை மனம் கொன்று அரகரா சிவரை என்று சிவனை நோக்கி கொண்டு போயிருக்கிறேன். இருந்தாலும் மன்னர் ஆசீர்வாதம் பெற்று நான் கைது வரைக்கும் செல்ல வேண்டும். புறப்படுகிறேன். ஓ அண்ணா, அண்ணா உங்க சரணா சரணம் அண்ணா.
வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க.
ஓ யானாதி அண்ணா, அண்ணா கோடி சரணம் அண்ணா, அண்ணா சரணம் அண்ணா. அண்ணா கோடி மலரடுத்தி அண்ணா சரணம் அண்ணா.
வாழ்க வாழ்க தம்பி அர்ஜுனா.
உங்கள் திருவடி பதம் அண்ணா, உங்கள் திவ்ய பொற்பாத கமல அழகு உன் தம்பியாகப்பட்ட ஆனால் அழகம் அண்ணா அர்ஜுனர் 100 கோடி வணக்கத்தை தெரிவித்திருக்கின்றேன் அண்ணா.
அர்ஜுனா. சரி, சுகமாய் வாழ்வா தம்பி அர்ஜுனா.
அண்ணா
அன்றைக்கு அண்ணன் தம்பி 5 பேர்களும் சேர்ந்து ஒரு வார்த்தை சொன்னதினாலே இந்த வேடத்தை விட்டு மறுவேடம் திறத்து வருகிறேன்னு சொல்லி இந்த ரூபத்துல வந்திருக்கிறாயே தம்பி அர்ஜுனா.
சரி, ஆமா அண்ணா. அண்ணா வாழ்ந்திருப்பாய் என்று உரைத்திருக்கின்றாய் அண்ணா. அண்ணா நான் போய் வருவேன் எந்த அண்ணா. அண்ணா யானாதி அண்ணா அண்ணா
அர்ஜுனா
அண்ணா போய் வருவேன் எனது அண்ணா போய் வந்து விடை தருவா.
சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் அப்பா.
அண்ணா,
அர்ஜுனா,
உங்கள் பாதத்திலே வருகின்ற பொழுது பால்வாய் என்று வருத்திருக்கின்றீர் அல்லவா?
உன்னை உறுதின அல்லவா?
அண்ணா, நான் கையில மலைக்கு சென்று கரத்தன் வரம் வாங்கி வருகிறேன்.
ஆஹா,
அந்த ஈசனிடம் சென்று ஈசன் வரம் வாங்க வருகிறேன்.
வாங்கி இருக்கிறாய்.
அண்ணா, பாசுபத கனியை பெற்று வருவேன். அண்ணா, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும் அண்ணா. போய் வாரும் அர்ஜுனா என்று வாழ்த்தி விடக்கூட அண்ணா.
ஆஹா அர்ஜுனா, தம்பி அர்ஜுனா, அண்ணா உனக்கு சுடவிட வந்தாடா.
அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
உனக்கு
அண்ணா,
அர்ஜுனா, அண்ணனுடைய ஆசீர்வாதம் ஆசி முருகலம் இருக்கலாம்.
சரி,
அதனால இந்த சூடாமணி இருப்பது, இந்த புக்கில் என்ன போட்டிருப்பது தெரியாமா?
சரி அண்ணா,
ஆட்டடித்தால் பாவம் இல்லை, மாட்டடித்தால் பாவம் இல்லை, மனிதடித்தால் பாவம் இல்லை.
சரி, ஆ
ஒரு முறை பார்க்கலாம், இரண்டு முறை பார்க்கலாம், மூன்றாவது முறையாகத்தனே உன் கையில இருப்பது வில்கண் இருப்பது, காண்டி இருப்பது.
சரி, சரி, ஆமா, காண்டிபம் இருக்கிறது.
அதனால ஒரு கண்ணி துணைத்தால் 1000 பாளைகளை துணைக்கும்.
சரி,
இந்த புதமத்தை வைத்துக் கொண்டு சென்று வென்று வாருமப்பா, சென்று வாருமப்பா.
அண்ணா, ஆகட்டும், வெற்றியோடு வருகிறேன் அண்ணா. அண்ணா, உங்கள் வார்த்தை சித்தமாகட்டும்.
உண்மைதான்.
கையில மலைக்கு போகின்ற பொழுது ஏதா கிளம்பி இடைவெளிகள் நேர்த்து விட்டால் இந்த சூடாமணி புஸ்தகம் என்று சொல்லக்கூடிய இதை எடுத்து படிக்க வேண்டும்.
நேர்ந்துவிட்டால் உண்மைதான்.
ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை பறித்துப்பார். அதுக்கு மேல் காரா மதுவாக இருந்தாலும் பாலிட்டு உதித்தாலும் பாகமில்லை.
ஆமா, பாவமில்லை, உண்மைதான்.
சென்று விடு என்று உரைக்கின்றாயா அண்ணா? உங்களிடத்தில் விடைபெற்றுக் கொண்டேன். இப்பொழுது இருந்தாலும் நமக்கு தேவிட்டு சொல்லப்பட்ட இவருக்கும் அறியாத பத்தினி ரகுபதா அவளிடத்திலே விடைபெற்று நான் போக வேண்டும்.
பத்தினி சீக்கிரம் சென்று விடைபெற்று சென்று வாருங்கள் கண்ணா.
சென்று வருகிறேன் அண்ணா.
தேவி பாஞ்சாலி, உன் தம்பியாகத்தின் அன்னை கோபித்துக் கொண்டவர் இன்றைய தினத்தில் நம்மளை பார்க்க வந்திருக்கிறார்.
மன்னா சரி,
அவரை வார்த்தை வரவழைத்து சென்று வென்று வாருங்கள் சொல்லி வாழ்வார்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும் என்ன.
தேவி மன்னா, தேவியா,
அண்ணா
பாவியாகப்பட்ட கொட்டுக்கண்ண மகன் சொல்லப்பட்ட செய்ததோர் வஞ்சகத்தினால் காட்டை இழந்தோம், நாட்டை இழந்தோம், சொத்தை இழந்தோம், சுகத்தை இழந்தோம்.
ஆமா. இழந்தோம் மன்னா.
தேவி இந்த இவரை விட அழியாத பத்திரம் சொல்லக்கூடிய நான் மாலிட்ட மாங்கலித்த அதுவும் அந்த பாவியாகப்பட்ட ஐவர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிற பொழுது உன் கூந்தலை பிடித்து தரா தரா என்று இழுத்து வந்து அறுபதா படி மேல் நிறுத்தி
ஆமா.
நிறுத்தி
மனப்பக்கத்தை செய்து அத்தனையும் தோத்து விட்டாய் என்று காலுக்கு வைத்தார்களே தேவி.
உண்மைதான்.
மன்னா.
அப்பொழுதும் கொன்று இப்பொழுதும் என்னோடு இருக்கின்றாய் இல்லவா?
ஆமா சாமி.
இப்பொழுது நான் வெற்றி வீரனாகவே கையில விளக்கு சென்று கரத்தன் வர வாங்க வேண்டும். அதை வெள்ளிக்கிழக்கு சென்று ஈசன் வர வாங்க வேண்டும். தேவி உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் தேவி.
மன்னா. அப்படியா
ஆ
மன்னா?
தேவி
என்னுடைய வார்த்தைப்படி அந்த கைலாய மலைக்கு சென்று அந்த கைலாயனுடைய பரமனை கன்று பாசுபதத்தை நீ வாங்கி வந்தால் அந்த பங்காளியாகிய துரியோதனை நம்ம வெல்லலாம்.
சென்று கண்டு ஆ சரி.
இந்த பாதி நாட்டை நம்ம ஆளலாம்.
ஆ
மிக்க சந்தோஷம். சென்று வெற்றியோடு வா மன்னவா.
தேவி உங்கள் வார்த்தை சித்தமாகட்டும்.
மன்னா அப்படியே ஆகட்டும் சாமி.
சென்று வருகிறேன் தேவி.
அப்படி சென்று வாங்க மன்னா.
ஐவர் ராஜாக்கள் சொல்லக்கூடிய எனது தம்பி அண்ணன் இடத்துல நானும் விடப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது தேவி இடத்துல விடப்பட்டேன். நான் எங்க செல்ல வேண்டும்? கையில மலைக்கு செல்ல வேண்டும். அடியா திங்கில தாங்குளத்தே வேந்தன், அடியா திங்கில தாங்குளத்தே வேந்தன், அரா கேட்டுக்காரார் வழி நாடந்தார். அடியா திங்கில தோ ஒரு திங்கில தோ அடி திங்கள தோ குலத்தே வேந்தர், அங்க கேட்டுக்காரார் வழி நாடந்தார்.
ஓம் ஹரஹர மகாதேவா. இப்பொழுது என் அண்ணனிடத்தில் விடைபெற்று கையில மலையில் சொல்லக்கூடிய உன்னாது வனத்துக்குள்ளே புகர்ந்து இந்த அர்ஜுனப்பட்ட நான் இதோ சென்று கொண்டிருக்கிறேன்.
ஆமாங்க. விடைபெற்று புகர்ந்து ஆமாங்க. இப்படியாக
ஓகே ஓகே, சரிப்பா சரி. ஆனாலும் பார்க்கிறார் தர்மனிடத்திலே பாதத்தை பூஜை பண்ணி அவர் செல்லுகின்ற பொழுது அந்த சூடாமணி என்ற புக்கும் எப்படி தெரியுமா, தேவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு புக்கு.
ஆமாங்க. பண்ணி ஆமாங்க. புக்கு
அது நியாயம் தர்மம் நீதி இருக்கும்.
ஆமாங்க.
அதை படித்து தெரிந்து கொள்ளுன்னு சொல்லி தர்ம சூடாமணி புக்கை கொடுக்கிறார்.
கொடுக்கிறார்.
தன்னுடைய கட்டு தாய்க்கு பெண் வந்தவள் தாரம் தாரம் என்று சொல்லி பத்தினிடத்திலே பாத பூஜை செஞ்சு அந்த மனைவி இடத்திலே ஆசீர்வாதம் பெறுகிறான் அர்ஜுனன்.
தாரம். ஆமாங்க. கண்டிப்பா.
மனைவி இடத்திலே ஆசீர்வாதம் பண்ணால் மகாதேவனா மனம் இறங்கி வரங்களை கொடுப்பார்.
ஆமாங்க. ஆமாம் சாமி.
அதனால ஒரு மாங்கல்யத்துடைய பெண்ணாகப்பட்ட ஒரு ஆண் எங்க சென்றாலும் அவரிடத்திலே நல்ல வார்த்தையை போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பணும்.
ஆமாங்க. எங்க போயிட்டு வாங்கிட்டு அனுப்புவா?
போதும் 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 போதும்.
என் முன்னாடி பேக தூக்கி வந்துடும், முறைக்கு முறைக்கு பாக்குறேன்.
அப்படியா?
அவங்ககிட்ட நாம எப்படி போயிட்டு வரணும், எப்படி சொல்லிட்டு வர முடியும்?
சரி சரி. அப்படி இருந்துட்டாலும் அதாவது போது இந்த வனத்திலே தேடிக்கொண்டிருக்கிறான் அவன்.
ஆமாங்க.
அதாவது பெண் ஆசை படைத்தவன் தம்பிமார்கள் அண்ணமான் சொன்னாங்க.
கண்டிப்பாங்க.
ஒரு மனிதனாக பெண் பார்த்தால் மயங்காதவன் அவனே கிடையாது.
ஆமா சாமி.
இந்த பகவான் முதல் சோதனை என்ன தெரியுமா?
கண்டிப்பாங்க. என்ன சோதனை?
நான் ஒரு பெண்ணா, அழகான பெண் அவதாரம் எடுத்து இந்த மாயவனாகப்பட்டவன் மாய மோகினியாக உதவும்.
ஆமாங்க. பட்டவன். ஓ, மாய மோகினியாக.
ஜெகநாதன் என்று பேர், ஜெகன் மோகினியாகவும்.
ஆமாங்க. ஆமா சாமி.
அந்த மோகினி என்று பெண் ஆசை படைத்தவன் எப்பேற்பட்டவன் மயங்கிருவான். நான் மோகினி அவதாரம் எடுத்து அவனை கொடுக்க வரி மலித்து அவன் ஒரு மனதாக இருக்கிறானா இல்ல பொம்பளை மேல ஆசை வைக்கிறானா அப்படி என்று இதோ நான் மோகினி அவதாரம் எடுத்து வருகிறேன்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க. ஆமாங்க. பொம்பளை மேல ஆசைப்படுறாரா? ஆமாங்க. இப்படியாக கேளுங்க சபையார்களே, பகவானாக பட்டவர் மாய மோகினி ரூபம் எடுக்க இதோ மாய மோகினி ஜெகன் மோகினி உருவமா ரூபம் எடுத்து வர விதம் காண்க.